தேர் நுழைந்திருக்கிறது.
சித்திரை புத்தாண்டு நாடெங்கிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தலைநகர் கொழும்பு, வடக்கு, கிழக்கு, மலையகம் என நாட்டின் சகல பிரதேச மக்களும் விகாரி வருடத்தை உற்சாகமாக வரவேற்றுள்ளனர். இதனை முன்னிட்டு நாடெங்கிலும் உள்ள இந்து ஆலயங்களிலும் விகாரைகளிலும் இன்று விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன. குறிப்பாக தலைநகர் கொழும்பில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. தமிழர் தாயகமெங்கும் சித்திரை புதுவருட பிறப்பை மக்கள் சிறப்பாக கொண்டாடினர். அத்தோடு கோயில்களிலும் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் முருகன் வள்ளி தெய்வானை சமேதராக வெளிவீதி வலம் வந்து அடியார்களுக்கு அருள் பாலித்தார். இந்த பூஜையில் ஏராளமான பக்த அடியார்கள் பங்கேற்றதோடு தமிழ் சிங்கள புத்தாண்டினை அமைதியாக வரவேற்கின்றனர். அவ்வாறே Killinochchi யிலும் சித்திரை புத்தாண்டு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இன்று காலை மருத்து நீர் தேய்த்து புத்தாடை அணிந்து மக்கள் வணக்கஸ்தலங்களில் விசேட வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்தோடு இன்று காலை முதல் ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன. Killinochchi பிள்ளையார் கோயில், Killinochchi கந்தசுவாமி கோயில் உள்ளிட்ட பல ஆலயங்களில் வழிபாடுகள் இடம்பெற்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் தற்போது ஏற்பட்டுள்ள கடும் வறட்சியான காலநிலையினால் பாதிக்கப்பட்ட Killinochchi மாவட்ட மக்களும் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றமை சிறப்பம்சமாகும். அதேபோல் வவுனியா மாவட்டத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றதுடன் மக்கள் ஆர்வத்துடன் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றனர். அதேபோன்று கிழக்கிலங்கையிலும் மக்கள் சித்திரை புத்தாண்டை விமர்சையாக கொண்டாடியதோடு சமய வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
மகோத்சவ நாளிலே இன்றைய நாள் ரதோற்சவ நாள்.
மேலும் மலையக மக்களும் புத்தாண்டை முன்னிட்டு சமய வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். ஹட்டன் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் குருக்கள் பாலசுப்பிரமணிய சர்வ மகா குருக்கள் தலைமையிலும், ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலும், கொட்டக்கலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலும் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன.
அத்தோடு ஹட்டன் நீக்ரோதாரம விகாரையிலும் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. கோயில்களுக்கும் விகாரைகளுக்கும் சென்று புத்தாண்டை வரவேற்ற மக்கள் மிகவும் அமைதியான முறையில் சிங்கள தமிழ் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.